திலீபன் அவர்களின் முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வின் பத்தாம் நாள் நிகழ்வு கடைபிடிக்கப்படுகிறது. இந்திய வல்லாதிக்க சக்திகளுக்கு சக்திகளிடம் நீதி கோரி ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தியாக தீபம் திலீபன் அவர்கள் தமிழ் தேசத்தினுடைய விடுவிற்காக, தமிழ் தேசத்து மக்களினுடைய உரிமைக்காக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வை முன்வைத்து உண்ணா நோன்பிருந்த முப்பத்தி எட்டாவது ஆண்டு நினைவு வணக்க நிகழ்வின் பத்தாம் நாள் நிகழ்வுக்கான ஈகை சுடரேற்றல் முன்னாள் போராளி தயாபரன் அவர்களால் ஏற்றப்படும். தொடர்ந்து தமிழ் தேசத்தின் விடுதலைக்காக தங்களை ஆகுதியாக்கிய மாவீரர்களையும் இன அழிப்பின்பால் கொல்லப்பட்ட தமிழ் தேசத்து உறவுகளுக்குமாக அகவணக்கம் செலுத்துவோம். தொடர்ந்து தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி இடம்பெறும்.
வாருங்கள் மலர் தூவ வாருங்கள், மலர் தூவ வாருங்கள். தமிழ் மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மரபோடு வழிபாடு செய்யும் நேரமுளமாற மலர் தூவ வாருங்கள். இணையேதும் இல்லாத போராளி தீவந்தன், இணையேதும் இல்லாத போராளி தீவந்தன் இணைவா.